அண்ணா பல்கலைக்கழகத்தில் இனி உதவி பேராசிரியர், நூலகர், உடற்கல்வி உதவி இயக்குனர் பணியிடங்களுக்கான நேரடி நியமன முறைக்கு பதிலாக போட்டித் தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்படுவர் என்ற ஒரு அறிவிப்பை அதன் பதிவாளரான அதாவது ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்றதை இப்போ பார்க்கலாம். பொதுவாக கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜை பொறுத்த வரைக்கும் உதவி பேராசிரியர்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக தான் நியமனம் செய்யப்பட்டு வராங்க. அதே போல் அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் உதவி பேராசிரியர், நூலகர், உடற்கல்வி உதவி இயக்குனர் பணியிடங்களுக்கு தேர்வு எப்படி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் வழியாகவே தான் நியமனம் செய்யப்பட்டு வந்திருந்தாங்க. இப்போது இந்த நடைமுறையை மாற்றி இனி இந்த பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக நேரடி நியமன போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் என சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முதல் முறையாக இதற்கான நியமன போட்டித் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிடும் என குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து உதவி பேராசிரியர், நூலகர், உடற்கல்வி உதவி இயக்குனர் உள்ளிட்ட காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி நிறைய பேர் விண்ணப்பமும் செய்திருந்தாங்க. ஆனால் பணி நியமனம் தொடர்பான அறிவிப்பு மட்டும் வெளியாகாமையே இருந்துச்சு. இதற்கான அறிவிப்பையும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய R C E L L dot Anna univer dot edu slash direct requirements என்ற இந்த இணையதளத்தின் வழியாக உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டுள்ளதா இல்லை நிராகரிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.